ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சந்தோஷமாக இருக்கீங்களா? சுகமாக இருக்கீங்க தானே? இந்த நாளிலும் நீங்கள் எதிர்பார்க்காத அதிசய கதவை ஆண்டவர் திறக்கப் போகிறார். எனக்கு ஏன் ஒரு கதவுமே திறக்கப்படலை, எங்கே போனாலும் ஒரு நெருக்கம்தான், ஒரு பூட்டப்பட்ட சூழ்நிலையில தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிங்களா? இன்றைக்கு நீங்கள் எதிர்பாராத அதிசய கதவை ஆண்டவர் திறக்கப் போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 45ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அவனுக்கு முன்பாக வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும். இந்த நாளிலே உங்களுக்கு முன்பாக இந்த நாளிலே கதவுகளை பூட்டக்கூடாதபடிக்கு திறந்து வைக்கும்படியான காரியத்தை ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். எல்லா கதவும் மூடப்பட்டுட்டு எங்கிருந்து எனக்கு உதவி வரலை, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி குழம்பி கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்தான் சொல்கிறாரு, நீ எதிர்பார்க்காத ஒரு அதிசய கதவை நான் உனக்கு திறக்கப் போகிறேன் என்று சொல்லி, நீங்கள் எதிரே பார்க்காத ஒரு காரியத்தை ஆண்டவர் திறக்கப் போகிறார். எந்த கதவு உனக்கு பூட்டப்பட்டது என்று சொல்லி நினைக்கிறாயோ அந்த கதவு இந்த நாளிலே திறக்கப்பட போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை உனக்கு நேராய் கடந்து வருகிறது. இந்த நாளில் ஒரு திறந்த வாசலை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா ஒருவனும் பூட்டப்படாதிருக்கிற ஒரு திறந்த வாசலை திறந்து வைக்கும்படியான காரியத்தை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். நீங்கள் ஏன் கலங்கிட்டு இருக்கீங்க? ஏன் திகைக்கிறீங்க? ஆண்டவரால் கூடாத காரியம் எதுவுமே இல்லை அல்லவா? இந்த நாளில் ஒரு மனுஷனை ஆண்டவர் குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆடு மேய்த்த தாவீதை உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு ராஜாவாய் வைத்தார் அல்லவா? இன்றைக்கு உங்களையும் ஆண்டவர் எதிர்பாராத காரியத்தை செய்து, எதிர்பாராத அதிசயத்தை செய்து ஒரு உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து உங்களை கனப்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். பயப்படாதீங்கங்க, ஆண்டவர் அதிசயங்களை செயல்படுத்த போகிறார். ஒரு அதிசயமான கதவு உங்களுக்கு திறக்கப்பட போகிறது. கண்களை மூடி ஜெபிப்போம். ஆம் அன்புள்ள தகப்பனே, எல்லா வாசல்களும் எனக்கு அடைக்கப்பட்டு விட்டது, நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லி திகைக்கிற உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அதிசய கதவை திறக்க போகிறீங்கப்பா. அதை யாருமே பூட்ட முடியாத ஆண்டவரே, அதை திறந்து வைக்கும்படிக்கு நீர் கட்டளை கொடுத்துட்டீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. யாரெல்லாம் வாசல்கள்லாம் பூட்டப்பட்டிருக்குன்னு நினைக்காங்களோ அவங்களுடைய வாசல்கள்லாம் திறந்து வைக்கும்படிக்கு உன்னதத்திலிருந்து கட்டளை வந்தபடியினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எல்லா காரியத்தையும் ஆண்டவரே கோணலான அனைத்து காரியங்களையும் செவ்வைப்படுத்தி சீர்படுத்தி ஆண்டவரே நிலைத்து நிற்கும்படியான காரியங்களை செய்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.